அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6ஆம் இடம் என்பது நோய், வம்பு வழக்கு, பகை, வெட்டு காயங்கள் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஆகும். ருண ரோக சத்ரு ஸ்தானமாகும். நோய், பகை, வம்பு வழக்கு, காயங்கள், விபத்துகள் ஆகியவற்றை குறிப்பிடக்கூடிய ஸ்தானமாகும். அந்த 6ஆம் இடத்துக்குரியவர் தன்னுடைய பகை, ஒவ்வொரு கிரகத்திற்கும் நட்பு வீடுகள் உண்டு, பகை வீடுகள் உண்டு. அந்த வகையிலே அந்த நோய் ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்துக்குரியவன் பகை வீட்டிலே இருந்தாலும் நீச வீட்டிலே இருந்தாலும் நீசகதி அடைந்திருந்தாலும் பகை வீட்டிலே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அந்த வகையிலே மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் மீன ராசியிலே, அதாவது மேஷ லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய மீனம் வந்து புதனுக்கு நீச வீடாகும். ஆகவே அந்த புத பகவான் மேஷ லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்தாலும் நீச வீடாகிய 12ஆம் இடத்தில் இருந்தாலும் தனக்கு பகை வீடாகிய சிம்மத்திலே இருந்தாலும் மேசத்துக்கு 5ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தாலும் மேஷ லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 5ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தாலும் 12ஆம் இடமாகிய மீனத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எதிரிகள் இல்லை, பகை இல்லை, நோய் இல்லை. அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு பகை வீடு கன்னி வீடாகும். ஆகவே அந்த சுக்கிரன் ரிஷப லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய கன்னியிலே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எதிரிகள் இல்லை, நோய் இல்லை, பகை இல்லை.
கடன் தொல்லையும் இல்லை. அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் தன்னுடைய பகை வீடாகிய கடகத்தில் இருந்தாலும் சிம்மத்தில் இருந்தாலும், ரிஷப லக்னத்திற்கு 3ஆம் இடம் கடகம், 4ஆம் இடம் சிம்மம். அந்த கடகமும் சிம்மமும் அந்த சுக்கிரனுக்கு பகை வீடுகளாகும். ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் கடகத்தில் இருந்தாலும், 3ஆம் இடமாக கடகத்தில் இருந்தாலும், 4ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தாலும், 5ஆம் இடமாகிய நீச வீடாகிய கன்னியில் இருந்தாலும் அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் தொல்லை இல்லை. அதுபோல மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் விருச்சிகம். அந்த 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் அவருக்கு கடகம் நீச வீடு. ஆகவே அந்த செவ்வாய் கடகத்திலே, மிதுனத்திற்கு 2ஆம் இடம் கடகத்திலே இருந்தால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடமாக விருச்சிகத்திற்கு செவ்வாய் பகவான் அவருடைய தன்னுடைய பகை வீடாகிய சிம்மத்தில் இருந்தாலும், தனுசுவில் இருந்தாலும், கும்பத்தில் இருந்தாலும், மீனத்தில் இருந்தாலும் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல கடகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கடகம் லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானுக்கு மகரம் நீச வீடு. அந்த மகரத்திலே 7ஆம் இடம் மகரம். அந்த 7ஆம் இடத்திலே கடகலக்னத்து 7ஆம் இடத்திலே 6 கூடிய குரு பகவான் இருந்தால் அந்த 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 7ஆம் இடத்திலே நீசமடைவதனாலே அந்த கடகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்கள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல அந்த கடகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் மேஷத்தில் இருந்தாலும் பகை வீடு, விருச்சிகத்தில் இருந்தாலும் பகை வீடு, மேசத்தில் இருந்தாலும் விருச்சிகத்தில் இருந்தாலும் அந்த கடகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்கள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் மகரம். அந்த 6ஆம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் மேஷத்திலே நீசகதி அடைகின்றார். ஆகவே அந்த சனி பகவான் மேசத்தில் இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்கள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல அந்த சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் தன்னுடைய பகை வீடுகளாகிய கடகத்தில் இருந்தாலும் சிம்மத்தில் இருந்தாலும் விருச்சிகத்தில் இருந்தாலும் அந்த சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு 6ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதியும் சனி பகவானே. ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் மேசத்திலே நீசகதி அடைந்திருந்தாலும் கடகத்திலே சிம்மத்திலே விருச்சிகத்திலே பகை வீடு ஏறியிருந்தாலும் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் தன்னுடைய நீச வீடாகிய மகரத்தில் இருந்தாலும் தன்னுடைய பகை வீடாகிய மேசத்தில் இருந்தாலும் விருச்சிகத்தில் இருந்தாலும் அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் கடகத்திலே நீசகதி அடைந்திருந்தாலும் அல்லது தன்னுடைய பகை வீடுகளாகிய சிம்மத்திலோ அல்லது தனுசுவிலோ அல்லது கும்பத்திலோ அல்லது மீனத்திலோ இருந்தாலும் அந்த விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் கன்னி வீட்டிலே நீச வீடாகிய கன்னியிலே நீசகதி அடைந்திருந்தாலும் அல்லது தன்னுடைய பகை வீடுகளாகிய கடகத்தில் இருந்தாலும் சிம்மத்தில் இருந்தாலும் அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மகரம் லக்னத்திற்கு 6ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் மீனத்திலே நீசகதி அடைந்திருந்தாலும் அல்லது சிம்மத்திலே பகை வீட்டிலே இருந்தாலும் அந்த மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்கள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கும்பம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் விருச்சிகத்திலே நீசகதி அடைந்திருந்தாலும் அல்லது மேஷத்திலோ சிம்மத்திலோ துலாத்திலோ மகரத்திலோ அல்லது கும்பத்திலோ அவர் பகை வீடு ஏறியிருந்தாலும் அந்த கும்பம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை.
அதுபோல மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மீனம் லக்னத்திலிருந்து 6ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் தன்னுடைய நீச வீடாகிய விருச்சிக துலாத்தில் இருந்தாலும் சூரியனுக்கு நீச வீடு துலாம். ஆகவே மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் துலாத்திலே நீசகதி அடைந்திருந்தாலும் அல்லது தன்னுடைய பகை வீடுகளாகிய ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம் மற்றும் மகரம் ஆகிய வீடுகளிலே அவர் பகை வீடு ஏறி இருந்தாலும் அந்த மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியானவன் நீச வீடு ஏறி இருந்தாலும் அல்லது பகை வீடுகளிலே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.